ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தஞ்சாவூரில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜாப் என்ன அப்படின்னு பாருங்கள். தாமரை பன்னாட்டு பள்ளி, தஞ்சாவூர், கும்பகோணம், பட்டுக்கோட்டை, வல்லம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்கள் தேவை. Kitchen Supervisor கேட்டிருக்காங்க தஞ்சாவூருக்கு. Any degree with experience must அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Store Keeper கேட்டிருக்காங்க கும்பகோணத்துக்கு. Any degree with experience. D T P designer கேட்டிருக்காங்க தஞ்சாவூருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா knowledge in Photoshop and video எடிட்டிங்கில் இருக்கணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து தோட்ட ப பணியாளர் கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்குமே முன் அனுபவம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர், கும்பகோணத்துக்கு தனித்தனியாக கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு ஜாப் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு தஞ்சாவூர் ஜாப் தான். தஞ்சாவூரில் உள்ள ஸ்டீல் கடைக்கு கீழ்கண்ட பணிகளுக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Marketing Staff வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டிங்னாலே Field Work தான் வந்துட்டு பார்க்குற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா tenth, twelfth, any degree முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டிரைவர் கேட்டிருக்காங்க. TATA ACE ஓட்ட தெரிந்த Badge License உள்ளவங்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இமிடியேட் ஜாயினர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பருமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்டாக இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். வாண்டட் Civil Engineer கேட்டிருக்காங்க. Site Supervisor கேட்டிருக்காங்க. Car Driver கேட்டிருக்காங்க. தஞ்சை மாநகரில் இயங்கி வரும் ரியல் எஸ்டேட் மற்றும் கட்டுமான நிறுவனத்தில் பணிபுரிய. ஸோ அவங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா பிஇ சிவில் அப்படி இல்லைன்னா DCE படித்த முன் அனுபவம் உள்ள AutoCAD அறிந்தவர்களுக்கு முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நேம், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஆண்கள் தான். காலையில் எட்டு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்திங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பேசிக்காக எம்எஸ் ஆஃபீஸுமே வந்துட்டு தெரிஞ்சிருக்கணும். டைரக்ட் இன்டர்வியூ தான் வர சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய நேமுமே கொடுத்துருக்காங்க. அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்துட்டு ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திருவையாறு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்த்திங்கன்னா அதுவுமே தஞ்சாவூர் தான். கிருஷ்ணா ஸ்ரீ அப்படிலாம் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சை மாநகரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா ஹார்ட்வேர்ஸில் தான் வாண்டட் இருக்குது. நிறுவனத்தில் பணிபுரிய ஒரு அரிய வாய்ப்பு.
என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க, சேல்ஸ் உமன் கேட்டிருக்காங்க, கம்ப்யூட்டர் பில்லிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க, மென் அண்ட் உமன். முழு நேரம் அல்லது பகுதி நேரம் உங்களது சூழலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமிங் ஃபுல் டைம் தான் சொல்லியிருக்காங்க. காலையில் nine thirty to night nine, அது வந்து ஃபுல் டைம். பார்ட் டைமாக கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து த்ரீ வரைக்கும் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா த்ரீ டு நைன் சொல்லிவிட்டு டைமிங் ஃப்ளெக்சிபிளாக கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. திறமைக்கேற்ப சேலரி பே பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் அவங்களுடைய ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம், எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோனால் லைக் பண்ணுங்கள். நமக்காக ஒருத்தவங்க ஒன்று பண்ணும்போது அவங்களுக்காக நம்மளும் ஒன்று பண்ணலாம் இல்லையா? Thank you.